பழமையான கோவை பாலமலை ஸ்ரீ அரங்கநாதர் கோவிலில் தேர் திருவிழா, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். கோவை பெரியநாயக்கன் பாளையத்திற்கு அடுத்துள்ள மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் அமைந்துள்ள நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான பிரசித்தி பெற்ற பாலமலை ஸ்ரீ அரங்கநாதர் திருக்கோவில் சித்திரை தேர் திருவிழா கடந்த ஏப்ரல் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் பெருமாள் பதினெட்டாம் தேதி அன்ன வாகனத்திலும், பத்தொன்பதாம் தேதி அனுமந்த வாகனத்திலும், இருபதாம் தேதி கருட வாகனத்திலும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் புரிந்தனர். இருபத்தி ஓராம் தேதி செங்கோதையம்மன் அழைப்பு விழாவும், இருபத்தி இரண்டாம் தேதி செங்கோதை பூங்கோதை தாயார்களுடன் பெருமாளுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேர் வைபவம் நேற்று மாலை மூன்று மணி அளவில் தொடங்கியது. இதில் முதலில் யானை வாகன உற்சவம், சின்ன தேர் உற்சவம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலை ஆறு மணி அளவில் பெருமாள் தேரில் எழுந்தருளி கோவிலின் மாட வீதிகளில் வலம் வந்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தேரை வடம் பிடித்து இழுத்தனர். அப்போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என விண்ணை பிளக்கும் அளவிற்கு கோஷங்களை எழுப்பினர். அதன் பிறகு அரங்கநாதர் சிறப்பு அலங்காரத்தில் அருள் புரிந்தார். தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் பள்ளி கல்லூரி மாணவிகள் பங்கு பெற்ற நாட்டியாஞ்சலி, பல்வேறு ஊர்களைச் சேர்ந்த நாம சங்கீர்த்தன கோஷ்டியினரின் பஜனைகளும் நடைபெற்றன. கோவில் விழாவிற்காக கோவை மாவட்ட நிர்வாகம் கோவை மற்றும் மேட்டுப்பாளையத்திலிருந்து சிறப்பு பேருந்து வசதிகளை செய்திருந்தது. மேலும் காவல்துறை, வனத்துறை, தீயணைப்புத்துறை மற்றும் ஆம்புலன்ஸ் வசதி என அனைத்து துறை அதிகாரிகளும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். கோவிலை நடந்து ஏறுபவர்களுக்காக ஆங்காங்கே இலவச நீர் மோர் பந்தல்களும் அமைக்கப்பட்டிருந்தன. மேலும் இன்று பரிவேட்டை, இருபத்தி ஐந்தாம் தேதி சேஷ வாகன உற்சவம், இருபத்தி ஆறாம் தேதி சந்தன சேவை சாற்றுமுறை நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் பரம்பரை அறங்காவலர் ஜெகதீசன் செய்திருந்தார்.